வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தமிழக முதல்வரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆரணியில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை எம்.எஸ்.கே.ரமேஷ்ராஜ் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூர் திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆரணி பேரூர் கழக செயலாளர் பி. முத்து ஏற்பாட்டில் பழைய பேருந்து நிறுத்தம் அருகே நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். இதன் பின்னர் சிவன் கோவில் அருகே மகளிர்களுக்கு புடவை, அறுசுவை உணவு, வாட்டர் பாட்டில் உள்ளிட்டவை அடங்கிய நலத்திட்ட உதவிப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆரணி பேரூர் அவைத்தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ் தலைமை தாங்கினார். அனைவரையும் ஆரணி பேரூர் பொருளாளர் கு. கரிகாலன் வரவேற்றார். ஆரணி பேரூர் முன்னாள் செயலாளர்கள் டி. கண்ணதாசன், ஜி.பி. வெங்கடேசன், துணை செயலாளர் வக்கீல் கோபி, வார்டு செயலாளர்கள் நீலகண்டன், பி.எஸ். பாலகுருவப்பா, சூர்யா, மகேந்திரன், சாய் சத்யா, நாகராஜ், சாலேக், புதுநகர் பாலாஜி, கவுன்சிலர் ரகுமான் கான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் எம்.எஸ்.கே.ரமேஷ்ராஜ் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்கள் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிப் பொருட்களை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் மு. பகலவன், எம்.எல். ரவி, உமா மகேஸ்வரி, தண்டலம் கிருஷ்ணமூர்த்தி, ஆரணி ரோஸ் பொன்னையன், வக்கீல் அன்புவாணன், கன்னிகை ஸ்டாலின், பாஸ்கர் சுந்தரம், பழவேற்காடு அலவி, வலுத்திகை செல்வசேகரன், டாக்டர் பாலமுருகன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்தநாளையொட்டி சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற பேரூர் கழகத்துடைய செயலாளருக்கும், திரளாக வருகை தந்து நம்முடைய கிளைக்கழகத்துடைய செயலாளருக்கும், அணியினுடைய நிர்வாகிகளுக்கும், உங்கள் அனைவருக்கும் திருவள்ளூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வர் அவருடைய பிறந்தநாளை ஒட்டி திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் அனைத்து இடங்களிலும் சிறப்பாக நம்முடைய கழகத்துடைய நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்து அங்கே அந்தந்த பகுதியில் கொடியேற்றி நலத்திட்ட உதவிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்து வருகின்ற நிலையில் இன்றைக்கு பேரூர் கழகத்தின் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற தம்பி முத்து அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டு நலனையும்
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. கழகத் தலைவர் தளபதியார் வாழ்க! கழகத் தலைவர் தளபதியார் வாழ்க! கழகத் தலைவர் தளபதியார் வாழ்க!